தமிழ் சினிமாவுடைய ஃபர்ஸ்ட் எவர் சூப்பர் ஸ்டார் யாருன்னா thyagaraja bhagavathar. அவர் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு பயங்கர லக்ஸூரியஸான ஒரு லைஃப். சாப்பிடும்போது கூட என்னன்னா தங்க தட்டை வச்சு தான் சாப்பிடுவார், அதுலயும் தங்க ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்லாம் உண்டு. திருச்சியோடைய சிட்டி சென்டர்ல ஒரு ஷாப்பிங் மால் அளவுக்கு ஒரு பெரிய வீடு கட்டி அந்த பங்களால சொகுசா வாழ்ந்தவர். அவரோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் மொத்தமா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா வாழ்ந்த ஒரு மனுஷன் சாகிறதுக்கு முன்னாடி கடுமையான வறுமையில சென்று இறந்ததுக்கான காரணம் என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? அவரோட வாழ்க்கைய புரட்டி போட்ட ஒரு கொலை வழக்கு இருக்குது, அது என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். thyagaraja bhagavathar அவர் வந்து தமிழ் சினிமாவுடைய ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் தான் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். இப்போ அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ட்ரெண்ட் எல்லாத்துக்கும் மூதாதையர் வந்து thyagaraja bhagavathar தான். அவர் நடிப்பு மட்டும் இல்லாம பாட்டு பாடுறதுலையுமே ஒரு பயங்கரமான வசீகரம் கொண்ட ஒரு ஆள். அவர் கண்களா இருக்கட்டும், அவரோட சிரிப்பா இருக்கட்டும், அந்த டைம்ல பலரை வந்து தன் பக்கம் இழுத்தி இழுத்ததை நம்மளால பார்க்க முடியும். இன்னும் இப்போ கூட நம்ம thyagaraja bhagavathar உடைய படங்கள்லாம் பார்க்கும்போது என்ன இந்த ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல கூட அந்த அளவுக்கு ஒரு வசீகரத்தை செலுத்தக்கூடிய ஒரு ஆள் தான் thyagaraja bhagavathar. அவருக்கு பின்னாடி ரசிகர்கள் பட்டாளம் அப்படின்றது பயங்கரமா இருந்தது. அவர் ஏதாவது ஒரு இடத்துல ட்ரெயின் போறாரு அப்படின்னா அந்த ட்ரெயினை வழிமறைச்சு thyagaraja bhagavathar வந்து எங்களுக்கு கையசைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கதைகளும் அந்த டைம்ல பேசப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனே இல்லாத இடத்துல கூட நடுவுல அவுட் ஆஃப் நோவேர் நிறுத்தி அங்க ஊர் மக்கள் வந்து எங்களுக்கு thyagaraja bhagavathar நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறுத்தின செய்திகளுமே இருக்குது. ஆஹ் அதையும் தாண்டி thyagaraja bhagavathar ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அந்த இடத்துல பயங்கரமான கூட்டம் கூடும். ஏன்னா அந்த டைம்ல தான் அந்த தேர்ட்டிஸ் அந்த ஃபார்ட்டிஸ்ல தான் சினிமா அப்படின்ற ஒரு விஷயம், அந்த மௌன சினிமாவை தாண்டி அமைதியான சினிமாவை தாண்டி அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சவுண்ட் வர ஆரம்பிக்குது. அந்த சவுண்ட் வரும்போது thyagaraja bhagavathar உடைய பாடல்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் கிரேஸை வந்து கிரியேட் பண்ணுச்சு. இப்படி ஒரு உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா லக்ஷ்மிகாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்கார். ஸோ அந்த லக்ஷ்மிகாந்தன் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அவரு ஜேர்னலிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சில முறைகேடுல வந்து சிக்கியவர். அந்தமான் சிறை இருக்குல்ல, அந்த அதாவது போ ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்ல வந்து அந்தமான்ல வந்து ஒரு சிறை இருந்துச்சு. அந்த அந்தமான் சிறையில சில ஆண்டுகள் வந்து சிறைவாசியா இருந்தாலும் அவர் வந்து பிற்நாட்கள்ல சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து இல்ல ஏதாச்சும் ஒரு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது அப்பதான் இந்த சினிமாவுடைய பூம் அப்படின்றது இருக்கு. ஸோ அந்த சினிமாவுடைய பூமை வந்து அவர் எப்படியாச்சும் தன்னுடைய சாதகத்துக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட் ஆகிறாரு. சினிமா ஜேர்னலிஸ்ட் ஆகி அவர் சினிமா தூது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசினையுமே தொடங்குறாரு. இவர் வந்து அந்த அது மேகசின் மூலமா பலர்கிட்ட வந்து கொஞ்சம் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரோவர்டடான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமே. யாரா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக பழகிடுவார்.
எந்த ஒரு ஆளா இருந்தாலும் டக்கு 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 அந்த லிங்கை வந்து ஈஸியா பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படின்னும் போது சினிமா தூது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் ஆரம்பிக்கிறாரு. ஒரு பத்திரிகையாளராக பயங்கரமா எக்கச்சக்க நியூஸ் போடுறாரு. என்ன மாதிரினா நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்கங்களை பத்தி அந்த மேகசின்ல அவர் போடுறாரு. குறிப்பா அவங்களுடைய பர்சனல் லைஃப் தாண்டி இந்த கிசு கிசு எல்லாமே அந்த டைம்ல பயங்கரமா பாப்புலரா ஆகுது. ஒரு நடிகர் நடிகைகளுடைய அந்தரங்கங்களை படிக்கிறதுக்கு ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கூட்டம் அப்படின்றது உருவாகுது. இந்த சினிமா தூது அப்படின்றது அந்த டைம்ல இருந்த நடிகர்கள் நடிகைகள் அந்த சினிமா துறைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறு அச்சுறுத்தலாவே இருந்தது. குறிப்பா என்னன்னா, என்னை பத்தி எந்த ஒரு நியூஸும் போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய பேர் வந்து லஞ்சம் கொடுத்ததையுமே அந்த அந்த நாட்கள்ல வந்து நடந்தேறி இருக்குது. குறிப்பா அந்த நடிகர்களா இருக்கட்டும் நடிகைகளா இருக்கட்டும், அவங்க வந்து இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் எதுவும் போட்டுறாதையா, என்னோட ஃபேம் வந்து இதுல பாதிக்கப்படும், என்னோட இமேஜ் இதுல போயிடும் அப்படின்றனால நீ எதுவும் போடாம இரு, அதுக்கு நான் உனக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போறாரு. இது வந்து லட்சுமிகாந்தனுக்கு ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்றது ஒரு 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 அதிகார ப பவர் வந்து அவருக்கு கொடுக்குது. என்னன்னா, சார் என்னையா அது நம்ம நியூஸ் போட வேண்டாம் அப்படின்றதுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்றாரு. இப்படி பணம் கொடுக்காத ரெண்டு முக்கியமான நபர்கள் இருக்காங்க. ஒன்னு என் எஸ் கிருஷ்ணன், இன்னொன்னு thyagaraja bhagavathar. ரெண்டு பேருமே அப்போ ஒரு மிகப்பெரிய ஸ்டார்ஸா இருக்காங்க. ஒருத்தர் வந்து என் எஸ் கிருஷ்ணன் வந்து என்னன்னா பாட்டு மூலமா அவர் வந்து ரசிகர்கள் பட்டாளத்தை இழுக்கும் போது, thyagaraja bhagavathar வந்து அவர் எது செஞ்சாலும் ரசிகர்கள் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு இடத்த நம்மளால பார்க்க முடியும். இந்த ரெண்டு பேரும் பணம் கொடுக்க மறுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து லட்சுமிகாந்தன் தொடர்ந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. இது தியாகராஜ பாகவதற்கும் என் எஸ் கிருஷ்ணனுக்கும் ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. என்ன பண்றாங்க அதுக்கப்புறம் அப்படின்னா, இந்த மாதிரியான பொய் செய்திகளை வந்து அவர் பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டு சினிமா தூது அப்படின்ற ஒரு விஷயத்துல, அதனால இந்த பத்திரிகை வந்து நீங்க தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. சினிமா தூதுன்ற அந்த பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஜனவரி மாதம் வந்து தடை செய்யப்படுது. இல்லை இனிமே இது இனிமே இந்த ஒரு பத்திரிகை வந்து நடக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது வந்து லட்சுமிகாந்தனை கடுமையா கோபப்படுத்துது. நீங்க எப்படி நீங்க என்ன என்னோட பத்திரிகையை நீங்க தடை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து மாதங்கள் கழிச்சு இன்னொரு பத்திரிகையை அவர் வாங்குறாரு, இந்துநேசன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல மறுபடியும் இந்த வேலையில அவர் ஆரம்பிக்கிறாரு. இதே மாதிரி பல கிசுகிசுவை அவர் போடுறாரு. இந்த முறை இன்னும் உக்கிரமா, குறிப்பா என் எஸ் கிருஷ்ணனுக்கும் தியாகராஜ பாகவதரையும் பயங்கரமா டார்கெட் பண்ணி போடுறாரு. எதனாலன்னா அவருடைய சினிமா தூது பத்திரிகையை தடை பண்ணதுக்கு. இது வந்து தியாகராஜ பாகவதரையும் என் எஸ் கிருஷ்ணனையும் கடுமையா கோபப்படுத்திடுது. என்ன பண்றாரு அப்படின்னா, சரி இந்த இதை எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா அவருக்கு ஒரு த்ரெட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு அட்டம்ப்ட் பண்றாரு. கிட்டத்தட்ட அவர் கொல்லப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமே, போயிட்டு அவர் மீது கத்தி குத்து தாக்குதல் அப்படின்றது நடைபெறுது. இது வந்து ஒரு சின்ன ஒரு அச்சுறுத்தலா இதை நடத்துறாங்க. இப்போ வந்து லட்சுமிகாந்தனுக்கு கிட்டத்தட்ட அந்த கழுத்து சைட்ல ஒரு கத்தி குத்து அப்படின்றது ஏற்பட்டுருச்சு. இது வந்து அவரை இன்னுமே அச்சுப்படுத்து அச்சு கோபப்படுத்துது. என்னன்னா, நீங்க என்னையா நான் நான் எழுது என்னோட வேலையை நீங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்ற மாதிரியான ஒரு கோபத்துல கொண்டு வராரு. இது ச சம்பந்தமா thyagaraja bhagavathar மீதும் என் எஸ் கிருஷ்ணன் மீதும் எப்படியாச்சும் வழக்கு தொடுத்துடணும், ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு ஒரு நியூஸ் வந்து இவருக்கு வருது. எப்படியாச்சும் அவங்களை இது மூலமா அவங்களை ஜெயில பிடிச்சி போட்டணும் அப்படின்ற ஒரு இடத்துல லட்சுமிகாந்தன் நகர்றாரு. இது வந்து என் எஸ் கிருஷ்ணனுக்கும் thyagaraja bhagavathar க்கும் ஒரு சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்து. என்னடா இது, நம்மளுடைய புகழ் இது மூலமா சரிஞ்சிரும் போலயே அப்படின்ற ஒரு ஒரு பயம் வந்து இவங்களுக்கு வருது. சரி, அப்ப இந்த முறை நம்ம அவரை உண்மையாவே கொலை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு இந்த ரெண்டு பேரும் நகர்றாங்க. இப்போ அவங்களுடைய இந்த ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள், என் எஸ் கிருஷ்ணனும் சரி thyagaraja bhagavathar உம் சரி, ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய நட்சத்திரங்கள். இவங்க வந்து எப்படி அவங்கள கொலை பண்ண முடியும் அப்படின்னா, ஏதோ ஒரு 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 கூலிப்படையை அவங்க செட் பண்ணணும் அப்படின்னும் போது, ஆனால் டைரக்டா இவங்களால அப்ரோச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் மூலமா, இன்னொரு மீடியேட்டர் மூலமா ஒரு கூலிப்படையை செட் பண்றாங்க. ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு படை. அந்த ஆறு பேர் கொண்ட படை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாட்ச் பண்றாங்க. இந்த லட்சுமிகாந்தன் அப்படின்ற ஒருத்தரை கொலை பண்ணணுன்றது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஒரு போட்டோவை காட்டி ஓகே இவர் தான் நீங்க கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொ சொல்லிடுறாங்க. அசைன்மெண்ட் யார் கொடுத்தா அப்படின்றது அந்த ஆறு பேர்ல யாருக்குமே தெரியாது. ஸோ இப்போ இந்த கூலிப்படையில உள்ள யாருக்குமே தங்களுக்கு மிஷன் கொடுத்த ஒரு ஆள் வந்து ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த யாருக்குமே தெரியாது. இந்த நோட்டங்கள்லாம் விடுறாங்க. இப்போ லட்சுமிகாந்தனோட நகர்வு என்னென்ன மாதிரி இருக்கு, யார் யாரை சந்திக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்பேரி பகுதியில் வந்து இந்த நோட்டத்தை வந்து இந்த கொலையாளிகள் வந்து விடுறாங்க. கடைசியா ஒரு மீட்டப் வருது. என்னன்னா thyagaraja bhagavathar ஓடும் என் எஸ் கிருஷ்ணனோடவும் ஒரு மீட்டப் வருது. இந்த கூலிப்படையுடைய ஒரு ஒரு லீடர், இவங்களோட ஒரு ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லிக்கலாமே, அந்த ஆர்கனைசர்கிட்ட வந்து போய் மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது அவருக்கு ஒரு பயங்கரமான ஷாக். என்ன இவ்வளோ பெரிய ஆட்கள் என்ன நம்மகிட்ட மிஷன் இவ்வளோ டாஸ்க் கொடுக்குறாங்க, இது கொஞ்சம் மேட்டர் பெரிய விஷயம் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய தெரிய வருது. இவங்க வந்து இப்போ பேரம் பேசுறாங்க. என்னன்னா, இந்த கொலையை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நாங்கள் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அதாவது அந்த காலத்தில் அது ஒரு பெரிய தொகையாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இது வந்து ரொம்ப ஒரு பெரிய தொகையாக இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முதல்ல ஒரு அட்வான்ஸாக ஒரு ஐநூறுரூபா நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா மிச்சம் ரெண்டாயிரத்தை உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி இந்த இது வந்து பேசப்படுது. இதுக்கான ஃபீஸ் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. அடுத்த நாள் இது மாதிரி ஒரு கொலை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, லட்சுமிகாந்தன் வராரு. இதுல சம்மந்தப்பட்ட அந்த ஆறு கொலையாளிகள்ல ரெண்டு பேர் தான் கொலை செய்யறதுக்கு போறாங்க. அதாவது கத்தி குத்து வந்து இந்த ரெண்டு பேர் தான் போறாங்க. மிச்ச நாலு பேர் வந்து அதை சுத்தி உள்ள ஆட்கள் யாரையுமே பக்கத்துல நெருங்க விடாமலும் அவங்க வந்து ஃபைட் பேக் பண்ணாமலும் பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக மிச்ச நாலு பேரும் அதை சுத்தி நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் போறாங்க. கிட்டத்தட்ட மூணு இடத்துல கத்தி குத்துறாங்க. ஒன்னு அப்டமன்ல குத்துறாங்க, இன்னொன்னு நெஞ்சில குத்துறாங்க, இன்னொன்னு கழுத்துல குத்துறாங்க. இந்த மூணு இடத்துலயும் குத்திட்டு போயிடுறாங்க. அப்போ என்னன்னா ஒரு ரிக்ஷா இருக்கும். அப்போ ஒரு ஆள் வந்து த தள்ளிட்டே போவார் அந்த ரிக்ஷால. அந்த ரிக்ஷால போகும்போது தான் யார் நம்ம லட்சுமிகாந்தன் வந்து இப்படி குத்திடுறாங்க. இப்படி ரத்தம் வந்து பயங்கரமா வேஸ்ட் ஆயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த சாகிற நிலைமைக்கு வந்துட்டாரு. அந்த ரிக்ஷாக்காரர் என்னன்னா அந்த குத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் விட்டுட்டு ஓடிட்டாரு. அவங்க குத்திட்டு மற்ற அந்த ரெண்டு கொலையாளிகளும் ஓடும் பொழுது இந்த ரிக்ஷாக்காரர் வந்து மறுபடியும் வந்துட்டு இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாரு. போற வழியில என்னன்னா அந்த வெப்பேரி போலீஸ் ஸ்டேஷனை வந்து இவர் பாக்குறாரு, லட்சுமிகாந்தன் பாக்குறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போகணும், இல்ல இல்ல நிறுத்து நிறுத்து, நான் போலீஸ்ட்ட போயிட்டு இப்போ நான் என்னோட வாக்குமூலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமிகாந்தன் அந்த இடத்துலயே நிறுத்திட்டு போலீஸ்ட்ட வந்து வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. இது மாதிரி என்னை இவங்க இவங்க தான் கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, கண்டிப்பா அவங்கள நீங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறாரு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நாள் காலையில ஒரு பத்து மணி போல நடக்குது. அடுத்த நாள் அதிகாலை ஒரு நான்கு நானு நான் நான் நாலே கால் போல அவர் வந்து உயிரிழந்துடுறாரு. இப்போ இந்த இது குறித்த விசாரணை அப்படின்றது நடக்குது. ஏன்னா வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது ரெண்டு பேருடைய முக்கியமான பெயர் வந்து அடிப்படுது. ஒன்னு என் எஸ் கிருஷ்ணன், இன்னொன்னு thyagaraja bhagavathar. இதுல அரெஸ்ட் ஆற எல்லாரும் இத்தனை பேர் அரெஸ்ட் ஆறாங்க, அவங்க எத்தனை பேருக்கும் விசாரணை நடக்குது. ஆஹ் இது thyagaraja bhagavathar உம் என் எஸ் கிருஷ்ணனும் இதுல கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றத குறித்து யாராச்சும் ஒண்ணு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை எல்லாம் பயங்கரமா நடக்குது. முன்னாடி சொன்ன இந்த ஆறு கில்லர்ஸ் இருக்காங்கல்ல, இதுல நான்கு பேர் கொலை, அதாவது இந்த சுத்தி உள்ள மக்களை வந்து பக்கத்துல நெருங்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஒருத்தர் வந்து அப்ரூவலா மாறிடுறாரு. அப்ரூவலா மாறி இந்த இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. thyagaraja bhagavathar உம் என் எஸ் கிருஷ்ணனும் அந்த இடத்துலயே கைது செய்யப்படுறாரு. ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்படுறாங்க. சிறையில அடைக்கப்படும் பொழுது ஆஹ் thyagaraja bhagavathar கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு படங்களுக்கு அவர் ஒப்பந்தம் ஆகியிருக்கிறாரு. பன்னிரெண்டு படங்கள் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நம்பர் இல்லையா? ஸோ இப்போ அந்த பன்னிரெண்டு படங்கள்ல உள்ள அந்த ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக thyagaraja bhagavathar அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்க ஆரம்பிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்த கையில் உள்ள பணங்கள் பணம் எல்லாம் போகுது, சொத்துக்கள் எல்லாமே அவர் விட்டு போகுது. இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் அவர் சிறையில இருக்கிறாரு. சிறையிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சில படங்கள் நடிக்கிறாரு. ஆனா அந்த சமயத்துல இருந்த அந்த தமிழ் சினிமா ரசிகர்கள் அப்படின்றவங்க ஒரு ஒரு கொலையாளியோ அவங்க வந்து ஏத்துக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. இல்ல இது சரி கிடையாது அப்படின்றத ஏத்துக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க, ஒரு தயங்குறாங்க. அந்த தயக்கம் அப்படின்றது thyagaraja bhagavathar உடைய ஃபேமை வந்து முற்றிலுமா உடைச்சு போடுது. அவர் அதுக்கப்புறம் நடிச்ச எந்த ஒரு படங்களுமே அவருக்கு ஹிட் ஆகலை, எந்த ஒரு படமும் அவருக்கு ஓடவே இல்லை, எல்லாமே நஷ்டத்திலேயே போகுது. thyagaraja bhagavathar வச்சு படம் எடுக்கிறதுக்கு வேற யாரும் முன்வரவும் இல்லாம போயிடுறாங்க. ஆஹ் குறிப்பா அந்த சிறையிலிருந்து அஹ் வெளியே அந்த சிறையில அவர் செலவிட்ட அந்த ரெண்டு ஆண்டுகள் அப்படின்றது அவரை உடல் ரீதியா மட்டும் பாதிக்கல, மன ரீதியாகவும் கடுமையா பாதிச்சிருக்குது. எதனாலனா அது வரைக்கும் அவர் வந்து தனியா ரொம்ப ஒரு ப்ராப்பர் லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்ந்தவர் திடீர்னு ஒரு சிறையில குட்டியோண்டு இடத்துல அடைக்கப்படுறாரு. அது வரைக்கும் தங்கத்தட்டு தங்க ஸ்பூன் அப்படின்னு இல்லாம சாப் சாப்பிட்டு வந்தவர் மக்களோட மக்களா இருக்கிறாரு. இது வந்து அவரை மன ரீதியா கடுமையா பாதிக்குது. ஒரு புகழோட உச்சத்துல இருந்து இமீடியட்டா அப்படியே கீழே விழும் பொழுது அவருக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் தாங்க முடியாத ஒரு வலியை கொடுக்குது. உடல் ரீதியா மன ரீதியா அவர் கடுமையா பாதிக்கப்படுறாரு.
ஸோ அந்த புகழோட உச்சத்துல இருந்து அவர் விழுறாரு. பட் இருந்தாலும் அதுக்கப்புறமா அவர் சின்ன சின்ன அந்த படங்கள் நடி நடிக்கிறாரு. நடிச்சதெல்லாம் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலை. பட் இருந்தாலும் அவர் சாகுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட அவர் வந்து கான்சர்ட்ஸில் பாடிட்டு இருந்திருக்காரு. அந்த பொள்ளாச்சியில் வந்து ஒரு கான்சர்ட்ல அவர் பாடியிருக்காரு. இந்த மாதிரியான கச்சேரிகளும் அங்கங்கன்ட்டு அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு ஆனால் என்னன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே அவருக்கு அந்த டயபெட்டிக்ஸ் அப்படின்றது வந்து கொஞ்சம் சிவியர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி அவர் இந்த டயபெட்டிக் ரொம்ப சிவியர் ஆனதுனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் செய்யப்படுறாரு. நவம்பர் வந்து அவர் உயிரிழந்துடுறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு புகழின் உச்சத்தில் அது நாற்பத்தி ஒன்பது வயதுலேயே அவர் உயிரிழந்துடுறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் என்ன, அவரோட தேர்ட்டிஸ்லேயே அவர் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக வலம் வந்தார். ஆனால் ஒரே ஒரு சின்ன தவறு அவருடைய புகழின் உச்சத்துல இருந்து ஒட்டுமொத்தமாக கீழே தள்ளி விட்டுருச்சு. கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற பல செய்திகள் இருந்தது. பட் ஆனால் அவங்களுடைய ஃபேமிலி அப்படின்றது வந்து அதை ரீசெண்டாக மறுக்கவும் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் ஒன்றும் படல. எங்கிட்ட அப்போ கூட என்னன்னா ரெண்டு கார் எங்கிட்ட இருந்தது. அந்த பங்களா வந்து கிட்டத்தட்ட thyagaraja bhagavathar இறந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் வரைக்கும் கூட அந்த பங்களா அப்படின்றது எங்கிட்ட தான் இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பட் thyagaraja bhagavathar அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையும் அதுக்கப்புறமா அவரோட கடைசி காலங்களில் அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் என்னன்னா ஒரு டோட்டல் கான்ட்ராஸ்டிங்கான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்தது. அது வரைக்கும் ஒரு லக்ஸூரியஸாக வாழ்ந்துட்டு இருந்த thyagaraja bhagavathar டுவர்ட்ஸ் எண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஆன்மீகத்துக்குள்ள இறங்குனதாகவும் அவருடைய படங்கள் பெரிய அந்த லக்ஸூரியஸான விஷயம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நிறையா ரயில்வே ஸ்டேஷன்லலாம் அவர் ஒரு டைம் உட்கார்ந்துருந்தாரு. அதை யாருமே பார்த்து இது இது thyagaraja bhagavathar அப்படின்ற ஒரு விஷயத்தை யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணாத அளவுக்கு கூட அவரோட புகழ் அப்படின்றது கடுமையாக சரிஞ்சுது அப்படின்ற சில செய்திகளும் உண்டு. இவ்வளவு புகழின் உச்சத்துல இருந்த ஒரு மனுஷன் கடைசியில யாராலையும் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல வந்து விழுந்த கதை தான் தியாகராஜ பாகவதருடைய ஒரு கதையா இருக்குது.